இந்திய மாணவர்களுக்காக ஜப்பானின் மிகப்பெரிய ஆறு நிறுவனங்களின் உயர்மட்ட பிரதிநிதிகள் குழு அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு நிகழ்ச்சியை நடத்தியது. இந்த நிகழ்ச்சியின் முக்கிய நோக்கம் இந்திய மாணவர்களுக்கு ஜப்பானிய மொழி மற்றும் கலாசாரத்தை கற்றுக்கொள்வதன் முக்கியத்துவத்தை எடுத்துரைப்பதாகும். இதன் மூலம் அவர்கள் சர்வதேச அளவில் வெற்றிகரமான வாழ்க்கையை பெற முடியும் என்று அவர்கள் கூறினர். இந்தியா ஜப்பான் திறமைப்பால திட்டத்தின் கீழ் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கிண்டி பொறியியல் கல்லூரி சிஇஜி மற்றும் மெட்ராஸ் இன்ஸ்டிடியூட் ஆப் டெக்னாலஜி மிட் மாணவர்களை ஜப்பானில் பயிற்சிப் பணிகளுக்கு இன்டர்ன்ஷிப்ஸ் விண்ணப்பிக்குமாறு அந்த நிறுவனங்கள் ஊக்குவித்தன. இதன் மூலம் அவர்கள் ஜப்பானிய பணிச்சூழல், கலாசாரம் மற்றும் உணவு ஆகியவற்றை நேரடியாக அனுபவிக்க முடியும். டேலண்டிபை டெக் ஜப்பான் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி நாடோகா நிஷியாமா பேசுகையில், அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்குள் சுமார் ஐம்பதாயிரம் இந்திய மாணவர்களை ஜப்பானிய நிறுவனங்களில் பணியமர்த்த திட்டமிட்டுள்ளதாக தெரிவித்தார். திறமையான மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ரூபாய் இருபது லட்சத்துக்கு மேல் ஊதிய தொகுப்புகள் வழங்கப்படும் என்றும், சில நிறுவனங்கள் ஜப்பானிய மொழி பயிற்சிக்கான செலவுகளையும் ஏற்கும் என்றும் அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்கள் தெரிவித்தனர். இந்த நிகழ்வில் முன்னூறு மைனஸ்க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இது மாணவர்களுக்கு ஜப்பானில் உள்ள தயாரிப்பு மேம்பாட்டு மற்றும் ஐடி துறைகளில் உள்ள வேலைவாய்ப்புகள் பற்றி விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. அண்ணா பல்கலைக்கழகம் ஜப்பானிய பல்கலைக்கழகங்களுடன் இரட்டை பட்ட படிப்புகளுக்கான டுவல் டிகிரீஸ் கல்வி பங்களிப்புகளிலும் ஈடுபட்டுள்ளது.